வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசி வந்து காலப்பொதுவுடைய பதினொன்றாவோட லாபஸ்தானம். இவங்க வந்து இவங்க மற்றவங்களுக்கு நிறைய கும்பராசிக்காரனாலே மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்துல இவங்களால மற்றவங்க லாபம் அடைவாங்க. கும்பராசிக்காரங்களால ஜென்ரலா கும்பராசி பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம், சனி ஆட்சி வீடு மூலத்துறை வீடா இருக்கு. இப்ப சனி அங்கதான் ஆட்சியா இருக்காரு. ஆனா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பிப்டி பர்சன்ட் பிப்டி பிப்டி தான் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து சனி அங்க ஆட்சியா இருக்கிறார். கும்ப மூலத்துறையினுடைய ஆட்சி வீடா இருக்கனாலே இந்த ஆண்டு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டு ஒரு ஒரு பேருக்கு தான் சொல்ல முடியும். இதுல யாருக்கெல்லாம்னா இதுல அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சதய நட்சத்திரம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் இருக்கும். இதுல பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சிறப்பான ஆண்டு. கும்பராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்து சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளன. சதய நட்சத்திரங்கள் பிப்டி பிப்டியா தான் இருக்கும். ஏன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிப்டி பிப்டியா இருக்கனால சனி பகவான் வந்து சதய நட்சத்திரம் தாண்டணும். அதனால இந்த இந்த ஆண்டு வந்து பொதுவாக கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கும். அதனால மகர ராசி கும்பராசி பிறந்தவங்களுக்கு அவிட்ட சதய நட்சத்திரங்களுக்கு செலவுகள் அதிகமா இருக்கும். ஜென்மச்சனி அவங்க வந்து ஹெல்த்தை பார்த்துக்கணும். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மிடில் ஏஜ்ல இருக்கவங்க, அதாவது மிடில் ஏஜ்னாங்க படிக்கிற வயசுல இருக்கவங்க, மிடில் ஏஜ்ல இருக்கவங்க ஒரு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்க செலவுகள் அதிகமாகும். வீண் செலவுகள் வந்து வாய்ப்பு இருக்கு. அன்னெசரி செலவுகளும் இருக்கு. அது ராகு தசை நடக்கும். ரெண்டாம் இடத்துல ராசி கோச்சாரத்துல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருக்கு. கும்பராசி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேதுவும், மூணாம் இடத்துல குருவும், ராசியில சனியும் இருக்கனால இந்த கும்பராசி நேயர்களுக்கு அதிகமா மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு, முதுமையான வயசுல மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கங்க. சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை சைவமா இருங்க. நான்வெஜ் எப்பவுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி ஓடுறவங்க பொதுவாகவே சைவமா இருக்கணும். இந்த சனி தசை நடக்கவங்க, ஏழரை சனி நடக்கவங்க, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கவங்கலாம் சைவமா இருங்க. அது உங்களுக்கு நல்லது. மனசையும் எண்ணத்தையும் சுத்தப்படுத்தும். அதனால நான்வெஜ் சாப்பிட தப்பு இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த சனி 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 தசை, கண்டக சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட நிறுத்திக்கிட்டு சைவமா இருங்க. இன்னொரு நல்ல முன்னேற்றம் காணுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல குரு தசை நடக்கிறவங்களுக்கு, கும்பராசி குருதசை நடக்கிறவங்களுக்கு கம்யூனிகேஷன் தொடர்பு, அதாவது ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, கும்பராசி படிச்சவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகும். வெளிநாடு போறவங்களுக்கு, அதாவது கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் யாரா இருக்காங்களோ அவங்க வந்து வெளிநாடு ட்ரை பண்ணீங்கன்னா வெளிநாடு போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கு. வேலை விஷயமாவோ படிப்பு விஷயமாவோ வெளிநாடு போவதற்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமா இருக்கும். அதனால முயற்சி பண்ணீங்கன்னா ஏப்ரலுக்கு அப்புறம் வெளிநாடு போவதற்கு கண்டிப்பா கும்பராசிகள் கிடைக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதாவது மிடில் ஏஜ் இருக்கவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கவனமா இருங்க. பொருளாதார இழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கும்பராசிக்காரங்கள் இதுல இன்வெஸ்ட் பண்றது பார்த்து பண்ணுங்க. தசாநாதன் நல்லா இருந்தால் பண்ணுங்க. அதே கும்பராசி உங்க லக்னத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது திசையோ ஒரு யோகமான திசையோ ஓடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த ராசிக்கு நெகட்டிவான லக்னத்துக்கும் ராசிக்கு நெகட்டிவான ஒரு திசை ஓடுச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணாதுங்க, ஜென்மச்சனி வேலை. அதனால இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் two thousand twenty five March வரைக்கும் இன்வெஸ்ட் பண்றதை தவிர்த்துங்க. மற்றபடி விளையுங்க, கேபிட்டல் போட்டு செய்யறத பார்த்து செய்யுங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல அது சொன்ன ஒன்னு அஞ்சு ஒன்பது திசையோ சுக்கிர தசையோ குரு தசையோ ஓடி இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருந்ததுன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணாங்க பொருளாதார லாஸ் ஆயிரும். அதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்க்கும் கவனமா இருங்க. மற்றபடி வேலை செய்யறவங்களுக்கு கடின உழைப்பு தேவை. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல இருந்தா கடின உழைப்பு, இவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கணும். கும்பராசிக்கு காலபூசணம் பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம். இவங்க வந்து நல்ல முன்னேற்றம், கஷ்டப்படுவாங்க. கும்பம் போது சபைக்கு ஒரு மகு, கும்ப ராசிங்கிறது என்ன, இவங்க எங்க கோயில கும்பாபிஷேகம் பண்ணும்போது கும்பங்கிறது எப்படின்னா ஒரு சபையில அங்கீகரிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. இவங்க மேல ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா இவங்க மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்ல பேச்சாளா இருப்பாங்க, நிறைய தெரிந்த அறிவாளியா இருப்பாங்க. அதனால கும்பராசிக்கு கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கேபிட்டல் மட்டும் மட்டும் கும்பராசிக்காரன் யாரா இருந்தாலும் தொழில்துறை சார்ந்தவர்கள், சினிமா துறை சார்ந்தவர்களுக்கு முதல் போட்டு தொழில் செய்யாங்க, லாஸ் ஆயிரும். வேலை செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண ஆகாது. திசைகள் நல்லா இருந்தா ஓகே, திசைகள் நல்லா இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணாங்க. மற்றபடி கும்பராசிக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். விவசாயிகளுக்கு சிறப்பான ஆண்டு. விவசாயிகளுக்கு வந்து கும்பராசிகளுக்கு அரசாங்கத்தின் மூலம் உதவி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். மாணவர்களுக்கு பொருளாதாரம், நீங்க கேபிட்டல் போ, நீங்க வந்து கடன் வாங்கி போங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்கு வெளிநாடு போனா கடன் வாங்கிட்டு தான் போகணும். ஏன்னா ஏழரை சனி நடக்கணும், ஜென்ம சனி நடக்கனால வெளிநாடு போவாங்க. எந்த துறை சேர்ந்தாலும் படிக்கிறதுக்கு போறீங்கன்னா கடன் வாங்குங்க, அது கடனை அடைச்சிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு அப்புறம் கொஞ்சமா கடனை குறைக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்தோம். அதனால நீங்க வந்து கடன் வாங்க தப்பு கிடையாது, கடன் வாங்கலாம். கும்பராசிக்காரங்களா நல்ல விஷயத்துக்கு வாங்குங்க, படிக்கிறதுக்கு தொழில் செய்யறதுக்கு வாங்க. ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது பெரிய இன்வெஸ்ட் பண்றீங்களா, அதை அவாய்ட் பண்ணுங்க. சிறு குரு தொழில் செய்யறவங்களுக்கு மட்டும், சின்ன தொழில் செய்யறவங்க மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. பெரிய இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இந்த ராசிக்கு இந்த ஆண்டு சரியா இல்லை. அதனால அடுத்த வருஷம் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி மார்ச் மார்ச் வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. மற்றபடி கும்பராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமையுள்ளன. தொழில்துறை சார்ந்தவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றம் தான். கேபிட்டல் போட்டு செய்யல கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவு எல்லாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கும்பராசியில மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்கு மட்டும் ராகு திசை, பிறக்கும்போது செவ்வாய் திசையில பிறந்த குழந்தைகளுக்கு இருக்கும், ராகு தசையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த ரெண்டு தசையில பிறந்தவங்க மட்டும் இந்த ஆண்டு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமா இருக்கும், படிப்பு செலவு அதிகமா இருக்கும், படிப்புல ரொம்ப கவனமா இருக்கும். குரு தசை மேல குரு தசை இதெல்லாம் நடக்கும், நல்லா இருக்கும். சனி தசை நடக்கும், குரு தசை நல்லா இருக்கும். சனி தசை நடக்கும் மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா ஜென்ம சனி ராசிக்கு அவனே விரையாதிபதியா இருக்கனால ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு விரயத்தை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது தொழில் செஞ்சு விரயம் வைப்பார். கும்ப ராசிக்காரங்க சனி தசை நடக்கும் மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. புதன் தசை நடக்கும் ஓகே, குரு தசை நடக்கும் ஓகே. ராகு தசை செவ்வாய் தசை நடக்கும் மட்டும் நிதானமா செயல்படுங்க. அதனால படிப்பதற்கு லோன் வாங்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால லோன் ஈஸியா கிடைக்கும், வாங்கி கொள்ளலாம், தப்பு இல்லை, அது கண்டிப்பா நடக்கும். ஆஹ் கடன் சில கடன் பிரச்சனைலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கடன் வாங்கினா கவலைப்படாதுங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க அடைச்சிடலாம், அதை பத்தி கவலைப்படணும் அவசியம் கிடையாது. சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும், கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி சனி ஜால ஜாதக பிறக்கும்போது சனி வீக்கா இருந்திருக்கும். சனி பகை வீட்டிலேயோ நீச்சமாவோ ஒரு பாவக்கு ஒன்று சேர்க்க இருந்து நட்சத்திர பாதசாரங்கள் சரியா இல்லாம இருந்தா கூட உங்களுக்கு ஹெல்த் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை பத்தி கவலைப்படுங்க. ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சுத்துங்க, பெருமாள் கோயில் போங்க. அதனால சனியோட தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். நன்றி, வணக்கம்.